ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். திரு பெரியாழ்வார் அவர்களின் 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் பத்து 1ஆம் திருமொழி மெச்சூது. குழந்தை கண்ணன் பூச்சிக்காட்டு விளையாடுதல். மெச்சூது சங்கமிடத்தான் நல்வே ஊதி, மெச்சூது சங்கமிடத்தான் நல்வே ஊதி, பொய்ச்சூதில் தோற்ற பொறையுடை மன்னர்காய் பத்து ஊர் பெறாது அன்று பாரதம் கை செய்த அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். மலைபுரை தோள் மன்னவரும் மாரதரும் மற்றும், மலைபுரை தோள் மன்னவரும் மாரதரும் மற்றும் பலர் குலைய நூற்று வரும் பட்டழிய பார்த்தன் சிலை வளையத்தின் தேர் மேல் முன் நின்ற செங்கண் அளவலை வந்த அப்பூச்சி காட்டுகின்றான். அமனே அப்பூச்சி காட்டுகின்றான். காயும் நீர் புக்கு கடம்பேரி, காயும் நீர் புக்கு கடம்பேரி, காளியன் தீய பணத்தில் சிலம்பார்க்க பாய்ந்தாடி, வேயின் குழலூதி வித்தகனாய் நின்ற ஆயன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான்.
இருட்டில் பிறந்து போய் ஏழை வல்லாயர், இருட்டில் பிறந்து போய் ஏழை வல்லாயர் மருட்டை தவிர்ப்பித்துவன் கஞ்சன் மாள புரட்டி அந்நாளெங்கள் பூம்பட்டு கொண்ட அரட்டன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். சேப்பூண்ட சாடு சிதறி, சேப்பூண்ட சாடு சிதறி திருடீனை காப்பூண்டு நந்தன் மனைவி கடைத்தாம்பால் சோப்பூண்டு துள்ளி துடிக்க துடிக்க அன்றா பூண்டான் அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். செப்பிளமென் முலை தேவகி நங்கைக்கு, செப்பிளமென் முலை தேவகி நங்கைக்கு சொப்படத் தோன்றித் தொருப்பாடியோம் வைத்த துப்பமும் பாலும் தயிரும் விழுங்கிய அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். தத்து கொண்டாள் குலோ தானே பெற்றாள் குலோ சித்தம் அனையாள் அசோதை இளஞ்சிங்கம் கொத்தார் கருங்குழல் கோபால கோளரி அத்தன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். கொங்கை வன்கூனி சொற்கொண்டு, கொங்கை வன்கூனி சொற்கொண்டு குவலய துங்கக் கரியும் புரியும் இராச்சியமும் எங்கும் பரதற்கு அருளிவன் கானடை அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான். அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். பதக முதலை வாய்ப்பட்டகளிறு, பதக முதலை வாய்ப்பட்டகளிறு கதறி கை கூப்பி என் கண்ணா கண்ணா என்ன உதவ புல்லூர்ந்து அங்கு ஒரு துயர் தீர்த்த, உதவ புல்லூர்ந்து அங்கு ஒரு துயர் தீர்த்த அதகன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். வல்லாள் இலங்கை மலங்கச் சரந்துறந்த, வல்லாள் இலங்கை மலங்கச் சரந்துறந்த வில்லாளனை விட்டு சித்தன், வில்லாளனை விட்டு சித்தன் விரித்த சொல்லாண்டவன் அப்பூச்சி பாடல் இவை பத்தும் வல்லார் போய் வைகுந்தம் மன்னி இருப்பரே, வைகுந்தம் மன்னி இருப்பரே. வல்லாள் இலங்கை மலங்கச் சரந்துரந்த வில்லாளனை விற்று சித்தன் விரித்த சொல்லார்ந்தவன் அப்பூச்சிப் பாடல் இவை பத்தும் வல்லார் போய் வைகுந்தம் மன்னி இருப்பரே. மெச்சு மலைகாயும் இருட்டில், மெச்சு மலைகாயும் இருட்டில் சேட்பூண்ட செப்புதத்து கொங்கை, மெச்சு மலைகாயும் இருட்டில் சேட்பூண்ட செப்புதத்து கொங்கை பதகம் வல்லாள் அரவணையாய், பதகம் வல்லாள் அரவணையாய். திரு பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். வணக்கம்.